Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனி வெளியேற போவதனால ஒரு மூன்று ராசிக்காரர்கள் நேரடியாக பலனடைய போகின்றார்கள். அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், அதே போல் அவர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறது, அந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுடைய ராசி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கும்பத்தில் இருந்து வெளியேறக்கூடிய சனி, கருவட போகக்கூடிய மீன ராசி, பணத்தில் விளையாட போகக்கூடிய மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தின்படி கும்பம் ராசி வந்து பார்த்திங்கன்னா 11வது ராசியாக பார்க்கப்படுகிறது. தற்போது சனி தனது சொந்த வீடான கும்பத்தில் பிற்போக்கு நிலையில் வந்து இருக்கிறார். நவம்பர் மாதத்தில் இந்த ராசியில இருந்து அவர் நகர ஆரம்பிப்பார். அதேபோல் 2025ஆம் ஆண்டில் சனி கும்பராசியில் இருந்து வெளியேறி மீனராசியில் வந்து நுழைவார். சனி மீனராசிக்கு இடம்பெயரும் பயிற்சியானது மார்ச் 29, 2025 அன்று நடைபெறும். கும்பராசியில இருந்து சனி வெளியேறுவதனால மூன்று ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பலனடைய போகின்றார்கள். இந்த ராசிக்காரர்கள் பண முன்னேற்றத்துடன் தொழிலிலும் வெற்றி பெறுவார்கள். குறிப்பாக நாகப்பஞ்சமி நாளில் இந்த ஐந்து ராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டங்கள் அதிகமாக வந்து இருக்கும். சிவபெருமானினுடைய அருளால் அனைத்து கெட்ட காரியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அகலும். இப்பொழுது கும்பத்தில் இருந்து சனி எப்பொழுது நகர்வார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 29, 2025 அன்று தினம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இரவு சரியாக 11:01 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் மீனராசியில் வந்து நுழைவார். இப்பொழுது அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி ஒவ்வொருத்தராக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் முன்னேற்றங்கள் இருக்க போகுது, அவர்களுக்கு எந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். கும்பராசியில் இருந்து சனி வெளியேறுவதன் மூலமாக மகர ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சதியில் இருந்து விடுதலை வந்து பெறுவார்கள். மகர ராசியில் சனியினுடைய தாக்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. சனியினுடைய சதி நீங்குவதன் மூலமாக மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களானது கிடைக்குங்க. தொழிலில் புதிய அடையாளத்தை வந்து உருவாக்க முடியும். எது தேவையோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் முடங்கிய பணிகளுமே வெற்றியடையும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துட்டே இருந்த அந்த ஒரு சூழல்லாம் வந்து மாறி வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான நிகழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்து விடும். அதே போல் உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டங்களே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சந்தித்துட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. எழவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பின்னடைவில் வந்து இருந்திருப்பீங்க. அந்த ஒரு செயலில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்களானது வந்து காணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசி தற்பொழுது சனியினுடைய பிடியில் விழுந்து உள்ளது அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டும். கும்பராசியில இருந்து சனி பகவான் வந்தவுடன் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவானில் இருந்து முக்திகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மீனராசிக்கு சனி இடம் பெயர்வதனால கடகராசிக்காரர்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா புதிய உயரங்களை வந்து அடைவார்கள். பொருளாதார ரீதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியானது வந்து கிடைக்கும். அதேபோல் கடகராசிக்காரர்களினுடைய மாணவர்கள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆர்வத்தை காட்டி நன்றாக வந்து படிக்க செய்வார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது இருக்கும். குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டவையாக இருக்கும் அப்படின்னா சொல்லவே தேவையில்லைங்க. அளவில்லாத சந்தோஷங்களானது உங்களுக்கு இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டைகளானது வந்து ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அந்த சண்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி நகர்வதனால உங்களுக்கு இருக்காது. ஒருவரை ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவீர். அடுத்ததாக விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு சனி இடம் பெயர்வதனால விருச்சக ராசிக்காரர்களினுடைய பொருளாதார நிலைகளும் வந்து மேம்படுங்க. மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் லாபம் அடைவார்கள். குழந்தையிடம் இருந்து சில நல்ல செய்திகளை வந்து உங்களால் பெற வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டும். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பரில் பணத்தில் விளையாடக்கூடிய வாய்ப்புகளானது இருக்குது. சரியான நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தொழில் ரீதியாகவும் அதேபோல் பொருளாதார ரீதியாகவும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள் சின்னதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த ஒரு முன்னேற்றத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகப்படுவதனால மகிழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காணப்படுவீர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக செலவுகளை வந்து செய்யலாம். இப்பொழுது உங்களுக்கு ஆரோக்கியங்கள்லேயும் வந்து பிரச்சனைகள் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையானது அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கு வந்து சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சூரியன் மற்றும் கேது சேர்ந்து அதிசயம் செய்பவர்களாகவும் காணப்படுவீர். பயிற்சி ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்ன என்ன என்பதையும் நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே நகரக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சனி ஒரு சுவாரஸ்யமான கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பயிற்சி மிகவும் முக்கியமானதாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுகிறது. சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக தான் வந்து நகர்வார். சனியினுடைய பயிற்சி மேசம் முதல் மீனம் வரை பாதிக்கும் தன்மை கொண்டது. சனி பகவானுக்கு சொந்தமான கும்பராசியில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. கடந்த ஆண்டு 2023இல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இந்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரித்தார். அடுத்ததாக சனியினுடைய மாற்றம் அடுத்த ஆண்டு நடக்க இருக்கிறது. தற்போது சனி கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக நகர்ந்து வருகிறது. கும்பராசியில் சனி பயிற்சினால சசா ராஜ யோகங்களும் உருவாகிறது. இந்த நிலையில் கும்பராசியில் சனி பயிற்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பணமழை கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அதேபோல் 239 நாட்களில் சனியினுடைய சஞ்சாரங்கள் மேசராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 239 நாட்களில் சனியினுடைய சஞ்சாரங்கள் நன்மை பயக்கும். சனியினுடைய சுப பலன்களால் பல காரியங்களில் வெற்றியும் வந்து பெறுவீர்கள். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் கௌரவங்களும் உயரும். நிதி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிந்தனையுடன் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல புதிய முதலீட்டு விருப்பங்களையும் இப்பொழுது செய்யலாம். சனி பகவான் 239 நாட்கள் கும்பராசியில் அமர்ந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை கொடுக்க இருக்கிறார். இந்த ராசிக்காரர்கள் நிதி நன்மைகளை பெற வாய்ப்புகள் உள்ளது. வர்த்தகர்கள் பல நல்ல முதலீட்டாளர்களை வந்து பார்த்திங்கன்னா காணலாம். காதல் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளானது இருக்கும். அதை பேசுவதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தீர்த்து கொள்ளலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவும் பல பணிகளானது உள்ளன. கும்பராசிக்காரர்களுக்கு 239 நாட்களில் நல்ல செய்திகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. நேர்மறை எண்ணங்கள் உங்களுடைய வாழ்வில் நிலைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் சில ஏற்றத்தாழ்வுகளானது இருக்குங்க. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. மாணவர்களுக்கும் நல்ல செய்திகளானது வந்து கிடைக்கும். பொருளாதார நிலைகளும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். தீய பலன்கள் யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டில் சனியின் சாதே சதி மற்றும் தயே ஆகியவற்றினுடைய மோசமான விளைவுகள் காரணமாக 5 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த வரிசையில் கடகம், விருச்சகம், மகரம், கும்பம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் இருக்கின்றன. ஆகையினால அவர்கள் கவனமாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருக்க வேண்டும். பலரும் பயப்படக்கூடிய கிரகம் என்றால் அது சனி பகவான் என்றால் மிக இல்லை. ஆனால் அதே அளவு பாசக்காரரும் கூட. அவர் ஒரு நீதிமானாகவும் இருப்பவர். தவறு என்றால் அதை எப்படி சரி செய்ய வேண்டுமோ அப்படி அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடியவர். இவரை நீதிமான் என சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீதியை பின்பற்றுபவர்கள் அவரை கண்டு பயப்பட தேவையில்லை.
சனி பயிற்சி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக அவசியம். குளிர் பிரதேசங்களில் இருப்பவர்கள் அல்லது எண்ணெய் தேய்த்து குளிக்க இயலாது என நினைப்பவர்கள் சனிக்கிழமைகளில் குளித்துவிட்டு காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி ஹோரை நேரத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து கிழக்கு திசையில் நின்று அதன் ஒரு பகுதியை வந்து எடுத்து தலையில் தேய்த்து கொள்ள வேண்டும். மீதி எண்ணெயை உடலில் வந்து பார்த்திங்கன்னா பிற பாகங்களில் தேய்த்து கொள்ள வேண்டும். மற்றும் நல்லெண்ணெய் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைத்து வணங்குவது நல்லது. காக்கைக்கு சாதம் வைப்பது நம் முன்னோர்களினுடைய ஆசி கிடைப்பதோடு சனி பகவானினுடைய வாகனம் என்பதனால அவருடைய அருளும் கிடைக்கும். அதே போல் முடியும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை மற்றும் பழங்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.